Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, கோபி அவங்களோட தாத்தா இறந்ததுக்காக இறுதி சடங்கு பண்ணுறதுக்காக கோபி வந்திருக்காரு. ஆனால் வந்து ஈஸ்வரி அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இவர் வந்து கோபி எதுக்கும் கலந்துக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு போல். அதுக்கேற்ற மாதிரி இவன் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு பாருங்கம்மா, இறுதி சடங்கு பண்ணலினா தப்பாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோபியோட நிலைமையையும் இவர் தாத்தா கோவத்தில் சொல்லியிருந்தா கூட இது வந்து இந்த டைமில் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் வந்து எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து ஃபீல் பண்ணி கோபி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எல்லாருமே திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த டைமில் ராதிகாவோட அவங்க அம்மா வந்து ஒன்று சொன்னானே, இப்படி நீங்கள் இவர் மா கோபி வந்து பண்ணவில்லைன்னா உங்களையும் தான் இந்த உலகம் இந்த ஊருக்காரங்க எல்லாருமே தப்பாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அதையும் கேட்காம இவங்க ஈஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருமே ஸ்டாப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி கையை நீட்டி, இவங்க யார் எது சொன்னாலும் என்னுடைய முடிவை நான் மாற்றிக்கிறதா இல்லை, அது அப்படி எனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து கோபி சடங்கு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க போல். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இறுதி சடங்குல கோபி பண்ணுவாரா இல்லை பண்ண மாட்டாரா, செம்ம ட்விஸ்ட்டாக போக போகுது. இவங்க மேலே தப்பு வருமா வராதான்ட்டு பார்ப்போம். இது போல் வீடியோ நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ட்விஸ்ட்டாக போயிட்டு இருக்கேன், மறக்காம பாருங்கள். Okay friends, thank you.